அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் சிம்மமணில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து கன்னிமனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார் செவ்வாய் மாதம் முழுவதும் ராசியில சஞ்சாரம் செய்கிறார் புதன் மாதம் முற்பகுதியில சிம்ம ராசியிலையும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து கன்னிராசியில உச்ச பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் மாதம் முழுவதும் ரிஷபராசியில சஞ்சாரம் செய்கிறார் சுக்கரன் மாதம் முற்பகுதியில நீச்சம் நீச்சமடைஞ்சிருக்கார் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து துலாம் ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் சனி பகவான் மாதம் முழுவதும் கும்பமனையில வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் பகவான் மாதம் முழுவதும் மீன ராசியிலையும் கேது பகவான் மாதம் முழுவதும் கண்ணிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின் சஞ்சாரங்களின் படி என்ன மாதிரியான பலன்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும் எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி மீனராசிக்கு கதிபதி குரு பகவான் வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாடருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மீனராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான குரு பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் தாவகத்துல உபஜயஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் உங்க ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் ஏற்கனவே உங்களுக்கு ஏழறி சனியில விரய சனி போயிட்டு இருக்கு அப்போ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசிச்சு மேற்கொள்ள பாருங்க தேவையில்லாத விரைய செலவுகளை குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது எந்த புதிய விஷயங்கள் இருந்தாலும் சிந்திச்சு யோசிச்சு மேற்கொள்வதும் உங்களுக்கு நல்லது தனஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்துல தனக்கு மூன்றாம் இடத்தை சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் எடுக்கும் முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் சனி பகவானுடைய பார்வை தனஸ்தானத்தின் மீது பதிஞ்சாலுமே தனஸ்தானாதிபதி சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் அதே மாதிரி மாத பிற்பகுதியில சுக்கர பகவானும் தனஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால தன வருமானம் இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பாவே இருக்கும் ஏதாவது ஒரு வகையில பண வரவுங்கிறது உங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்கும் அதே மாதிரி முயற்சி ஸ்தானத்துல அமர்ந்து குரு உங்க லாபஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால உங்க சுய முயற்சியினால லாபங்கள்ங்கிறது உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும் வருமானம்ங்கிறது உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும் வருமானம் இருக்கும் ஆனாலுமே வரவு வந்தாலுமே அந்த வரவுக்கேற்ற செலவுகளும் உண்டாக வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகளை குறைச்சிக்க பாருங்க தேவையில்லாத விஷயங்களுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது தேவையில்லாத கடன் வாங்குறது இதையெல்லாம் தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது முயற்சி ஸ்தானாதிபதியான சுக்கர் பகவான் மாத முற்பகுதியில ஸ்தானத்துல நீச்சமாய் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாத முற்பகுதியில எடுக்க முயற்சிகளில் சிறு சிறு இருக்கலாம் ஒரு முயற்சியில முடிய வேண்டிய விஷயங்கள் மூன்று நான்கு முறை முயற்சி செஞ்சு முடிக்க வேண்டிய சூழலை உண்டாக்கலாம் ஆனாலுமே மாத பிற்பகுதியில முயற்சி ஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்துல தன்னுடைய சொந்த வீட்டுல சுக்கரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தால நீங்க எடுக்கும் முயற்சிகளில் அனுகூலங்கள் உண்டாகும் வெற்றி கிடைக்கும் முயற்சி ஸ்தானத்துல குரு சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் முயற்சி ஸ்தானாதிபதியும் ஆட்சி பலம் பெற மாதத்தீர் பகுதியில் பகுதியில அப்போ தன்னம்பிக்கை அதிகரிக்கும் தைரிய வீரியம் அதிகரிக்கும் எதுவா இருந்தாலும் நம்மளால முடியும் நம்ம பார்த்துக்கலாங்கிற ஒரு மன தைரியம் தன்னம்பிக்கை உங்களுக்குள்ள பிறக்கும் வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்பையும் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழலையும் பயணங்களால அனுகூலங்கள் உண்டாகக்கூடிய சூழலையும் உண்டாக்கும் அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கடன் கேட்டா இந்த கால உங்களுக்கு கடன் கிடைக்கும் அதே மாதிரி பயணங்களால் அனுகூலங்கள் உண்டாகும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேடி வரும் கிடைக்கும் எந்த ஒரு சின்ன வாய்ப்புகளா இருந்தாலும் மிஸ் பண்ணாம அதை முறையாக பயன்படுத்திக்க முயற்சி செய்யுங்க கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் எழுத்து சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் சினிமா சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் அழகு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் வண்டி வாகனம் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கிறது போதனை பண்றது இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த மாதத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் வளர்ச்சிங்கிறது நிச்சயம் இருக்கும் திடீர் ஒப்பந்தங்கள் கிடைக்கும் புதிய வாய்ப்புகள் தேடி வரும் அந்த புதன் மாத துவக்கத்துல ஆறாம் இடத்துல மறைஞ்சு சூரியனோட இணைந்து புதாதிபதியோகத்தோடு சஞ்சாரம் செஞ்சாலுமே மாத பிற்பகுதியில கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல கலத்திரஸ்தானாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான புதன் பகவான் உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் சுகஸ்தானத்துல

சுகஸ்தானத்திலேயே செவ்வாய் பூமிக்காரகன் செவ்வாய் இருக்கார் இந்த காலகட்டம் ஏற்படுத்தும் ஒரு சிலர் விவசாய நிலம் வாங்குவீங்க விவசாய மீனராசி அன்பர்களுக்கும் நல்ல மகசூல் கிடைத்து அதிக லாபம் காணக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் தாய் மூலமா அனுகூலங்கள் உண்டாகும் தாய் வழி சொத்து சேர்க்கை இருக்கும் தாய் மூலமா அனுகூலங்கள் உண்டாகும் தாயோட கடந்த காலகட்டங்கள்ல இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி தாயோட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய சூழலை உண்டாகும் ஆறாம் இடத்ததிபதி ஆறாம் பாவகத்தில் மாதம் முற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கடன் கேட்டால் அவங்களுக்கு கடன் கிடைக்கும் ஆனாலுமே ஆறாம் இடம் வலிக்கும் போது கடன் நோய் எதிர்ப்பு பகை சார்ந்த விஷயங்களில் சில தொந்தரவுகளும் ஏற்படலாம்ங்கிறதுனால கடன் சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாமல் இருக்கிறது பெரிய அளவில் கடன் வாங்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது கடன் கடனை வளர்க்குங்கிறதுனால கடன் சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கை அவசியம் தேவைப்படும் உங்கள் கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் வாங்காதீங்க உடல்நலம் சார்ந்த விஷயத்திலையும் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க ஒரு சிலருக்கு உடல் உஷ்ணம் சம்பந்தமான உபாதைகள் உண்டாக்கலாம் எதிரிகள் வகையிலையும் எச்சரிக்கை அவசியம் தேவைப்படும் மறைமுக எதிரிகளுடைய தொந்தரவு இந்த காலகட்டத்தில் சற்று அதிகரிக்கலாம் மறைமுக எதிரிகள் சார்ந்த வகையில எச்சரிக்கை தேவைப்படும் அதே மாதிரி வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்குள்ளயும் போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது கலத்தர ஸ்தானாதிபதியான புதன் பகவான் மாத பிற்பகுதியில் உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் கலத்தர காரகனான சுக்கரனும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் மாத பிற்பகுதியில கணவன் மனைவிக்குள்ள அன்பு அதிகரிக்கும் திடீர் திருமண யோகம் உண்டாகும் இங்க என்னதான் கேது அமர்ந்து திருமணத்தில் சில தடங்கல்களை ஏற்படுத்தினாலுமே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பார்வையும் கேது திருமண பிராப்தம் கைகூடி வரும் நீண்ட காலமா திருமணம் ஆகாம காத்துக்கிட்டு நிச்சயம் இந்த காலகடல திருமண பாக்கியம் கைகூடி வரும் ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆகி இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இரண்டாம் திருமண யோகம் கைகூடி வரும் ஏன்னா ஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார் பாக்கியஸ்தானத்தை ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்க்கிறார் அப்போ நிச்சயமா இரண்டாம் திருமண யோகமும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் ஆனாலும் மாத பிற்பகுதியில் ஆறாம் இடத்த கலத்திர நடல இருக்கார் கலතර காரகன் அஷ்டம ஸ்தатல ஆட்சி பலம் பெறும் காரணத்தாலே கணவன் மனைவிக்குள்ள சற்று விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது கூட்டுத் தொழில சேரவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் லாபம் இருந்தாலுமே கூட்டாளிகள் வகையில் அனுசரித்து செல்வதும் கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல கவனமா கரெக்ட்டா இருந்துக்கிறதும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறார் சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய நல்ல அனுகூலம் உண்டாகும் தந்தையுடைய சொத்து கைக்கு வந்து அமைப்பு தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமா இருக்கக்கூடிய அமைப்பு தந்தை கிட்ட இருந்து பிரிஞ்சிருந்தவங்க கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய சூழல் இந்த மாதிரி சகல விதத்திலையும் யோக பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பாகவே இருக்கும் நீண்ட காலமா வெளிநாட்டுக்கு போகணும் அங்கேயே தங்கி வேலை பார்க்கணும் நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கும்

சுப விரயங்களை மாத்திக்க முயற்சி செய்ய தேவையில்லாத விரயங்களை சற்று குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது மூத்த சகோதர வகையில விட்டு கொடுத்து செல்வதும் அனுசரித்து செல்வதும் உங்களுக்கு நல்லது விரையாதிபதி விரையஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று வக்கரகதையில சஞ்சாரம் செய்யும் சுப விரயங்களை இந்த மாதத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த மாதம் சிறப்பாக நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா வியாழக்கிழமை தினங்கள்ல தட்சணாமூர்த்தி வழிபாடு செய்யறதும் சனிக்கிழமை தினங்கள்ல ஹனுமன் மற்றும் விநாயக பெருமான் வழிபாடு செய்யறதும் தடங்கல்களை விளக்கும் வாழ்க்கையில முன்னேற்றத்தை உண்டாக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழ கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்